ரிஷபராசி அன்பர்களே, தொட்டதெல்லாம் துலங்கும் காலம் எப்பொழுது என தவமாய் தவம் இருக்கும். உங்களுக்கு ஒரு சூட்சமம் சொல்கிறேன். சுக்கிர பயிற்சி, சுக்கிர கூட்டுச் சேர்க்கைகள் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் நடக்கின்றன. எட்டாம் இடம் என்னென்னா ஒரு புதையல் யோகத்தை சொல்லும், திடீர் அதிர் அதிர்ஷ்டத்தை சொல்லும். இந்த இடத்துல மொத்தம் நாலு கிரகங்கள் இருக்குது. அதை குரு வேறு பார்க்குறார். முதல் நல்ல விஷயம் இருக்குது, ஒரு ரெண்டு மூணு அவேர்னஸ் இருக்கும், அதையும் பேசிடுவோம். முதல் நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, சார் செல்வ செழிப்பு சம்மந்தப்பட்ட பணம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் நல்லா நடக்க போகுது. உங்களுக்கு வர வேண்டிய உங்கள் தகுதிக்கு தகுந்த பணம் வெளியே நின்றிருந்தால் அந்த பணம் வரும் காலகட்டம் இதோ. அப்போ உங்களுக்கு கொடுக்க வேண்டிய உங்களுக்கு வர வேண்டிய இடத்துல பணம் இருக்குது, நிறைய இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா நாலு கிரகங்கள் எட்டாம் வீட்டில் இருக்கும்போது ஏழாம் வீட்டுக்கு ரெண்டாம் ஸ்தானம் இல்லையா? இப்போ அவங்க இடம் பணம் இது உண்டு. சீட்டு போட்டு எடுத்தாங்க, லாபம் வந்தது மாதிரி. அப்போ உங்கள் பணத்தை வாங்கி கொள்ளுங்கள். நிறைய பேர் வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருப்பாங்க. சார் கொஞ்சம் வெளிநாடு போயிட்டு வரலான் இருக்கோம், வேறு ஸ்டேட்டுக்கு ட்ரை பண்ணுறோம், ஒரு சின்ன மாறுதல் பண்ணால் நல்லாயிருக்கும். அதோ இதுதான் காலம். ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கணும் சார், வேலையில் கொஞ்சம் நிறைய வேலைகள் டைட்டாக இருக்கிற மாதிரி ஆல்ரெடி இருக்குது. சில காலம்லாம் ரொம்ப டைட்டு சார், எவ்வளோ முயற்சி பண்ணாலும் கடைசியில் வந்து நின்றுச்சு, கடைசி வரைக்கும் அப்படியே நிற்கிதே. இப்போ என்ன நடக்குதுன்னா உங்களுக்கு நல்ல நேரமாக அதை ஃபைனலைஸ் ஆகிறது. அப்போ அதுக்கு ஒரு கோயில் பரிகாரங்கள் தேவை. உங்களுக்கு சின்ன ஒரு பரிகாரம், அஷ்டலக்ஷ்மி வழிபாடு. இந்த இறை தெய்வமாக அஷ்டலக்ஷ்மி வழிபாடு, கனகதாரா சோத்திர மந்திரங்கள், லட்சுமி குபேர மந்திரங்கள் உங்களை இன்னும் யோக பலன் ஆக்கிறோம். இப்போ இடம், வீடு, சொத்து சம்மந்தப்பட்டது புதுசாக வாங்குறாங்க, வெயிட் பண்ணுங்கள். சில மாதங்கள் ஆகட்டும், ஜனவரிக்கு முடியட்டும். ஏன் இதை சொல்கிறேன்னா, இப்பொழுது பூர்வீக சம்மந்தப்பட்ட சொத்துக்களோ சிக்கலான சொத்துக்களோ தீர்க்க காலகட்டம். திடீர்னு வந்து இப்போ ரிஷபராசிக்கு சார் நான் ஒரு கார் புக் பண்ணுறேன், பைக் புக் பண்ணுறேன், பைக்கு கூட ஓகே, கார் புக் பண்ணுறேன், ஏதாவது ஒரு சொத்து சம்மந்தப்பட்டது வாங்குறேன் சார், ஒன்றுக்கு இரண்டு முறை பாருங்கள், ஒரு ஜோதிட ஒப்பீனியன் கேட்டுக்கங்க. ஏன்னா அட்லீஸ்ட் லக்ன ரீதியாகவோ தசாபத்தி ரீதியாகவோ உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுதான்னு பார்க்கணும். அவ அகலக்கால் வைக்காமல் இருப்பது ரொம்ப முக்கியம். இந்த ராசிக்கு இந்த குழந்தை நிறைய பேர் சொல்லுவாங்க, ஜோசியத்தில் தத்து கொடுத்து எடுத்துருங்க, ஏன்னா குழந்தை சம்மந்தப்பட்டு பிறந்ததுலேருந்து கஷ்டப்படுது, நாங்கள் நாங்களும் சுகமாக இல்லை. ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கணும், பிள்ளை குழந்தையால் பிறந்ததுனால நீங்கள் கஷ்டப்படுறேன்னு சொன்னால் ஒத்துக்க மாட்டோம். உங்கள் ஜாதக இணைவு, உங்கள் இணைவினால் பிறக்கின்ற குழந்தை உங்களை எப்படி பாதிக்கும்? இப்போ உங்கள் விதி தானே அது. அப்போ குழந்தை இது மாதிரி தத்து கொடுத்து வாங்குறது அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடிய அம்சம் உண்டு. தத்து கிடைக்குமா? நிறைய பேர் ட்ரீட்மெண்ட் மூலம் கிடைக்குமா? ஐவிஎஃப் வரைக்கும் ட்ரை பண்ணிட்டோம் சார், குழந்தை இயற்கையாக கிடைக்குமா? ஆக மொத்தம் ஏதோ ஒரு வகையில் குழந்தைக்கு பாக்கியம் உண்டு. எட்டாம் இடம் சிக்கல்கள் மூலம் ஏதோ ஒரு சின்னது இருக்குது, அப்படியே பண்ணி நகர்த்துற மாதிரி. திருமண யோகம் என்ன சார்? திருமணம் சம்மந்தப்பட்டது இந்த ராசிக்கு இப்பொழுது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். சூட்சமம் தான் நான் நான் சொல்கிறேன்னு சொன்ன பார்த்தீங்களா, கொஞ்சம் கவனம். ஏன்னா உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் செவ்வாய் இருக்கும் காலகட்டத்தில் ட்ரீட்மெண்ட் சம்மந்தப்பட்டதுக்கு தான் கரெக்டாக இருக்குது. திருமணம் சம்மந்தப்பட்டது வெயிட் பண்ணுங்கள் சார். எவ்வளோ சார் வெயிட் பண்ணுறது? இன்னும் ஒரு மாதம். தை பிறந்தால் வழி பிறக்கும் போல் நிச்சயமாக மாறிடும். இப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா எட்டாம் இடத்தில் நிறைய கிரகங்கள் இருக்கும்போது பொருளாதார ரீதியாக, சொத்துக்கள் ரீதியாக விஷயத்துக்கு நல்லா இருக்குது. திருமணம் அது சம்மந்தப்பட்ட விஷயம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. சார் பிஸ்னஸ் பண்ணலாமா? பிஸ்னஸ் யோக பலன் இருக்குங்க. ஒரு ராசிக்கு பத்தாம் அதிபதி ஒன்பது பத்துக்குரிய பதினொன்றிலிருந்து வளர்ச்சி, வெற்றி, எதிர்பார்த்த அளவில் ப்ராஃபிட்டு, விட்டுட்டு போகலாமான்றது திருப்பி வர மாதிரி இருக்குது. பொதுவாக உங்களுக்கு எப்போவுமே இந்த ராசிக்கு சுப்பிரமணியர் வழிபாடு பண்ணிக்கங்க. தொழில் அம்சம் நல்லாயிருக்கு. உடல்நிலை சீராகும். உடம்பு சம்மந்தப்பட்ட சின்ன ஒரு, நான் இப்போ ஒரே ஒரு பரிகாரம் சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, பிளட் டொனேஷன் மாதிரி இல்லை பிளட்டு செக்கப் பண்ணிக்கங்க. அப்படி பண்ணிக்கிட்டால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆக இந்த காலகட்டத்தில் சுக்கிர பயிற்சியில் பொருளாதார மிகுந்த சிறப்பாகும். திருமணம் என்றதில் கொஞ்சம் கவனமாகும். மற்ற இன்சூரன்ஸ், ஃபிக்ஸ்டு டெபாசிட், எதிர்பார்க்காத பணங்கள் அனைத்தும் அள்ளித்தர காத்திருக்கிறது. ரைட், உங்களுக்கு வேறு கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள். அன்பு நேயர்களே, பொதுவாக இந்த ராசி பலன்களை இவ்வளோ பார்த்தோம். இதில் என்னென்னா ஆறு கோடி பேர் இருக்காங்க, எத்தனை கோடி பேர் இருக்காங்க எப்படின்னு டவுட் வரும். முதல்ல தெரிஞ்சுக்கங்க, நம்ம பார்த்தது ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் அக்யூரசி, மீதி அறுபது பர்சன்ட் ஜாதகம் தசாபுத்தியில் எடுக்கும்போது இன்னும் டெவலப்மெண்ட் ஆயிரும். நமக்கு ஒரு கையில் ஒரு விளக்கு கிடைச்சி நமக்கு போகிற மாதிரிங்க. ஊரெல்லாம் சூரிய வெளிச்சம் இல்லைன்னா கூட காரில் வெளிச்சம் இருக்கு இல்லையா, அதான் அந்த கோச்சார கிரகம். இப்போ அந்த கோச்சார கிரகத்தை வெளிச்சத்தை வச்சு நம்ம மூவ் மூவ் பண்ணிகிட்டே போகலாம். காலையில் விடியல் வருவதற்காக நம்ம ஜாதகம் பார்த்துக்கலாம். நிச்சயமாக இது பலன் தரும். ஜாதகம் பார்க்கும்பொழுது என்னென்னா சார், ரொம்ப துல்லியமாக யாருக்கு என்ன பேங்க் அக்கௌண்ட் வச்சா வரும், வருகின்ற வரன் திசை என்ன, இப்போ வேலை ரெண்டு ஆஃபர் வச்சுருக்கீங்க, எந்த ஆஃபர் கிடைக்கும், இதெல்லாம் எப்படி சொல்கிறது? வேலை கிடைக்கும்னு கோச்சார் சொல்கிறேன், எந்த ஆஃபர் கிடைக்கும், ரெண்டுமே பேங்க் வேலையாக இருக்கும். ஒருத்தர் கேட்டார், சிட்டி யூனியன் பேங்க் பெஸ்ட்டாக, தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க் பெஸ்ட்டான்னு, ரெண்டுமே கிடச்சிருக்குங்க. அப்போ அவருக்கு எது பெஸ்ட்டாக இருக்கும், இந்த வகையிலும் பார்க்கலாம். அப்போ யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து இந்த மாதிரிலாம் பார்க்கணும்னா தொடர்பு கொள்ளுங்க. சார் ஜாதகமே இல்லை, அப்போ சோழி பிரசன்னங்கள். இப்போ எங்களை எனக்குன்னு ஆன்மீக சிந்தனைக்கு அதிகமாக இருக்குது, தெய்வம் என்ன, உபாசன தெய்வங்கள். சார் செய்வனை இருக்குமா, ஏதாவது பிரச்சனையாக இருக்குமா, திருஷ்டியாக இருக்குமா, இதெல்லாம் எப்படி தெரிஞ்சுக்கிறது? அப்போ கோச்சாரத்தை சொல்ல முடியாது. ஜாதக பிரசனங்கள் போடும் பொழுது ஆமாம் செய்வனை இருக்குது, மனசு சம்மந்தப்பட்டது இருக்குது, இது யார் செஞ்சால், தொலைந்த பொருள் என்ன, இது வரைக்கும் பார்க்கலாம். யாருக்காவது கிளாஸஸ் சம்மந்தப்பட்டது எதாவது பார்க்கணுன்னா என்னோடய எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஆக அனைவருக்கும் வாழ இறைவன் வழிவகுத்து கொண்டே இருக்கிறான். கேள்வி பிறக்கும் பொழுது வழி பதில் பிறக்கும். அதான் ஜோதிட சூட்சமம். உங்களுக்கு பிரச்சனை வருதுன்னா அதுக்கு தீர்வும் இருக்குங்க. அப்போ இறை அருள் நிச்சயமாக உண்டு. இந்த சுக்கிர பயிற்சியில் மாறுதல் ஏற்படுங்கிறது மாற்றுக்கருத்தில். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.